இலங்கையில் உதவி காணொலிகள் மூலம் மிகப்பெரிய சர்ச்சைகளுக்குள்ளாகி இருக்கக்கூடிய tamil யூடியூபர் ஒருவர் சற்று முன்னர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதே போல ஜனாதிபதி அனுரகுமாரவனுடைய அரசாங்கத்துக்கு கீழே மிக கூடிய விரைவில் புதிய ஒரு தடை சட்டம் கொண்டு வரப்பட போகுது. இந்த விடயத்தை இலங்கையினுடைய நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார இன்றைக்கு பகிரங்கப்படுத்தியிருக்கிறார். அது மட்டுமல்லாம முன்னாள் ஜனாதிபதி ranilwickremesinghe வுக்கு எதிராக ஜனாதிபதி அனுரகுமாரவனுடைய தரப்பால குற்றவியல் வழக்கு விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. இதனுடைய பின்னணியில மூன்று மிகப்பெரிய குற்றங்கள் அம்பலமாகி இருக்கு. அதே போல இலங்கையில இவ்வளவு காலம் இருந்திருக்கக்கூடிய ஒரு நடைமுறை இன்று முதல் மாற்றப்படுது. இது சார்ந்த அறிவித்தல்களை இலங்கையினுடைய சட்டம் அதிபர் திணைக்களம் இன்றைக்கு வெளியிட்டிருக்குது. உண்மையிலேயே பலர் எதிர்பார்த்திருக்கக்கூடிய விடயமாக இவையெல்லாம் என்னென்ற பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்கள் பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, முன்னாள் ஜனாதிபதி ranilwickremesinghe வுக்கு எதிராக மூன்று குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த குற்றச்சாட்டுகள் சார்ந்து புதிய விசாரணைகள் ஆரம்பிக்கப்படுகிறதாக பொது பாதுகாப்புத்துறையினுடைய துணை அமைச்சர் சுனில் வட்டக்கல் இன்றைக்கு மிக முக்கியமான விடயத்தை பகிரங்கப்படுத்தியிருக்கிறார். இதனுடைய பின்னணியில ranilwickremesinghe வுக்கு எதிராக பட்டலந்த சித்திரவதை தடுப்பு முகாம், உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல், மத்திய வங்கி பத்திர மோசடி என்று சொல்லி மூன்று குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே இந்த பட்டலந்த தடுப்பு முகாம் என்றால் என்ன, எவ்வளவு கொடூர ஒரு சித்திரவதை கூடமாக இருந்தது என்று சொல்லி என்னுடைய தளத்தில் நான் ஏற்கனவே ஒரு காணொலி போட்டிருக்கிறேன். அந்த விடயங்களை பார்க்காதாக்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. அதே போல அடுத்ததாக இருக்கக்கூடியது இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல். ஒரு சில மணித்தியாலங்களுக்கு முன்னுக்கு இந்த பொதுபல சேனா அமைப்பினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடியவர் மிக முக்கியமான ஒரு விடயத்தை பகிரங்கப்படுத்தியிருந்தவர். பலர் சிக்குவார்கள் என்று சொல்லி எதிர்பார்க்கப்பட்டது. அதாவது இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு பின்னுக்கு நான்கு பிரதான சூத்திரதாரிகள் இருக்கிறதாகவும் இவர்கள் எல்லோருமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு கால பகுதிகளில் யாழ்ப்பாணத்தில் வாழ்ந்திருக்கக்கூடிய நபர்கள் என்று சொல்லியும், அதற்கு பிறகுதான் இவர்கள் யாழ்ப்பாணத்தை விட்டு கொழும்புக்கு வந்தவர்கள் என்று சொல்லியும், இதற்கு பின்னணியில பிரதான சூத்திரதாரியாக அறியப்படுகிற சஹ்ரானுக்கு பயிற்சி வழங்கினவர்களே இந்த நால்வரும் தான் என்று சொல்லி இந்த பொதுபல சேனாவினுடைய பொதுச் செயலாளர் மிக முக்கியமான விடயத்தை வெளியிட்டிருக்கார். அது மட்டுமல்லாம இந்த சூத்திரதாரிகளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவிட்ட தான் நேரடியாக காட்டிக் கொடுக்க போகிறதாகவும் எச்சரித்திருக்கிறார். ஆக யாரெல்லாம் கைது செய்யப்பட போகிறார்கள், யாருடைய பெயர்கள் எல்லாம் வெளிவரப் போகுதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அப்படி இருக்கிறதா இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு ஜனாதிபதி அனுரகுமாரவனுடைய அரசாங்கம் கொண்டு வரக்கூடிய அந்த புதிய சட்டம். அதாவது அண்மையில் ஒரு நடைமுறை கொண்டு வரப்பட்டது. இந்த பன்னிரண்டு வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய சிறுவர்கள் யாருமே இந்த விளம்பரங்கள்ல நடிக்கிறதுக்கு தடை என்று சொல்லி அனுர தரப்பால் ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டது. அதே போல மிக கூடிய விரைவில் இந்த சிறுவர்களுக்கு எதிராக உடல் ரீதியான தண்டனைகளுக்கு அனுர அரசாங்கம் தடை விதிக்கிறதாக ஒரு புதிய சட்டம் கொண்டு வரப்பட போகுது. இந்த விடயங்களை இலங்கையினுடைய நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார இன்றைக்கு பகிரங்கப்படுத்திருக்கார். அதாவது இந்த சட்டத்தின் மூலம் சகல வகையான உடல் தண்டனைகளும் சிறுவர்களுக்கு எதிராக தடை செய்யப்படும் என்று சொல்லி மிக முக்கியமான விடயத்தை சொல்லியிருக்கார். அது மட்டுமல்லாம சிறுவர்கள் சொல்லக்கூடிய விடயங்கள், அவர்கள் சொல்லக்கூடிய பிரச்சனைகள் என்று சொல்லி இவர்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் வகையில புதிய விதிமுறைகளும் உருவாக்கப்படும் என்று சொல்லி நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார சொல்லியிருக்கார். உண்மையிலேயே இந்த விடயம் மிகப்பெரிய பேசுபொருளாக மாறி இருக்குது. ஏனென்று சொன்னா இந்த உடல் ரீதியான தண்டனைகள் என்றது இன்றைக்கு அத்துமீறி போய் துஷ்பிரயோகம் செய்யக்கூடிய நிலைமைகளுக்கு மாறி இருக்குது. அது மட்டுமல்லாம அளவுக்கு மீறி தண்டனைகள் வழங்கப்பட்டு காயங்கள் ஏற்படுறதுக்கும் மன உளைச்சல்கள் ஏற்படுறதுக்குமே இந்த தண்டனைகள் காரணமாக இருக்குது. என்னதான் இருந்தாலும் இங்க இருக்கக்கூடிய மிக பிரதான விடயம், இந்த தண்டனைகளை சிறுவர் சீர்திருத்த பள்ளிகளில், சிறுவர் காப்பகங்கள்ல செய்யறது சரி. ஆனா இதே நடைமுறை பாடசாலைகளுக்குள்ள கொண்டு வரப்படுறத சார்ந்து இப்ப சமூகத்துல மிகப்பெரிய விமர்சனங்கள் இல்லாமல் எழுந்திருக்கு. அதாவது ஒரு கூற்று சொல்வார்கள், ஒரு கண்டிப்பான ஆசிரியருடைய கை கட்டப்படும் போது நூறு சிறைச்சாலைகளுடைய கதவுகள் திறக்கப்படுகிறது என்று சொல்லி ஒரு கூற்று இருக்குதாக. இதனுடைய அடிப்படையில் இப்படியான தண்டனைகள் கொண்டு வரப்பட்டா இப்ப இருக்கக்கூடிய இந்த சமூகத்தை நல்ல வழிக்கு கொண்டு செல்ல முடியாது என்று சொல்லியும் ஒரு தரப்பு விமர்சனம் தெரிவித்துக் கொண்டிருக்குது. இந்த விடயம் சார்ந்து, அதாவது இந்த தண்டனை சட்டம் சார்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ஸ் சொல்லுங்க. அதே போலதான் இப்ப வெளியாக இருக்கக்கூடிய இன்னும் ஒரு மிக முக்கியமான தகவல், அண்மை காலத்துல கிட்டத்தட்ட ஓரிரு நாட்கள்ல மிக பெரிதாக பேசப்பட்டிருக்கக்கூடிய விடயம் இந்த யாழ்ப்பாண யூடியூபரை பற்றினது. அதாவது உதவி செய்கிறதாக போய் ஒரு காணொலி எடுத்து அதன் மூலம் சர்ச்சைகளுக்கு சிக்கியிருக்கக்கூடிய ஒரு யூடியூபர். இது சார்ந்து பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருந்தது. பல இடங்கள்ல இந்த விடயங்கள் மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியிருந்தது. இதனுடைய பிரகாரம் இன்றைக்கு பருத்துறையில வைத்து பொதுமக்களால் இவர் மடக்கு பிடிக்கப்பட்டு போலீசாரோட ஒப்படைத்திருக்கிறார். இவர் உத்தியோகபூர்வமாக கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்று சொல்லி போலீஸ் தரப்பு அறிவிச்சிருக்குது. உண்மையிலேயே இந்த விடயம் மிக பெரிதாக மாறி இருக்குது. பாராளுமன்றத்தில் தொடங்கி சகல சமூக வலைத்தளங்களையுமே இந்த விடயம் பேசுபொருளாக இருந்தது. அதனுடைய முயற்சியில இன்றைக்கு பருத்துறையில வைத்து பொதுமக்களால் மடக்கி பிடிக்கப்பட்டு இவர் போலீசாரோட ஒப்படைக்கப்பட்டிருக்கார். உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம் நடந்து இருக்குது. அதே போல ஜனாதிபதி anurakumaradissanayake மேல முதலாவது பகிரங்க குற்றச்சாட்டு ஒன்று இன்றைக்கு வைக்கப்பட்டிருக்கு. அதாவது உங்கள் எல்லோருக்குமே தெரிந்திருக்கும் முன்னாள் ஜிஜிபி, அதாவது இந்த தேசபந்து தென்னகோன் இன்று வரைக்கும் கைது செய்யப்படலை. மிகப்பெரிய குற்றச்சாட்டின், அதாவது கொலை குற்றச்சாட்டின் பின்னணியில் தேடப்படுகிற இவர் இன்று வரைக்குமே கைது செய்யப்படலை. இது சார்ந்து பொதுமக்கள்கிட்ட கூட கோரிக்கைகள் விடுக்கப்பட்டிருக்கிறதாக இதை வேணுமென்றே ஜனாதிபதி அனுரவனுடைய அரசாங்கம் நடத்தி கொண்டிருக்கிறதாக முன்னாள் அமைச்சர் பாட்லி சம்பிக்க ரணவக்க இன்றைக்கு மிக முக்கியமான விடயத்தை சொல்லியிருக்கார். உண்மையிலேயே இவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கும் இப்ப தலைமறைவாகி இருக்கக்கூடிய இந்த தேசபந்து தென்னக்கோனுக்கும் இடையில ஒரு ஒப்பந்தம் இருக்கிறதாகவும், அதாவது அனுர டிரான் ஒப்பந்தம் என்றதை சொல்றார். இப்படிப்பட்ட ஒரு ஒப்பந்தம் இருக்கிறதாகவும் அந்த முன்னாள் டிஜிபி எப்படியான குற்றங்களை செஞ்சாலும், அது இ விசாவாக இருக்கட்டும், கடவுச்சீட்டாக இருக்கட்டும், கொலை குற்றமாக இருக்கட்டும், இன்னும் எவ்வளவு குற்றங்களை செஞ்சாலும் ஜனாதிபதி அனுரவனுடைய அரசாங்கம் அவரை கைது செய்யாது என்று சொல்லி பாட்லி சம்பிக்க ரணவக்க சொல்லியிருக்கார். உண்மையிலேயே இந்த கைது நடவடிக்கைகள் என்றது ஜனாதிபதி அனுரகுமாரனுடைய அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய ஒரு சவாலாக மாறி இருக்குது. என்னன்னு சொன்னா, இந்த நீதிமன்ற படுகொலை விவகாரம், அதாவது கணேமுல்ல சஞ்சீவ படுகொலை விவகாரத்தில் தேடப்படுகிற செவ்வந்தியில தொடங்கி இருக்கக்கூடிய விடயம் இன்றைக்கு முன்னாள் ஜிஜிபி தேசபந்து தென்னக்கோன் மட்டும் மாறி இருக்குது. இந்த செவ்வந்தி கூட இப்ப இந்தியாவில் தலைமறைவாக இருக்கிறதாகவும் துபாய்க்கு செல்ற முயற்சிகள் ஈடுபட்டிருக்கிறதாக கூட சுட்டிக்காட்டப்படுது. அது மட்டுமல்லாம இந்த தேசபந்து தென்னக்கோன் கூட எப்பயோ நாட்டை விட்டு வெளியேறிவிட்டார் என்று சொல்லியும் சுவிட்சர்லாந்தில் இவர் அரசியல் தஞ்சம் கோரியிருக்கிறார், இதற்கு ஒரு tamil நபர் உதவி செய்தார் என்று கூட ஒரு பிரபலமான சமூக வலைதளம் சுட்டிக்காட்டியிருந்ததாக இன்றைக்கு இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள், அதே போல முன்னாள் அரசியல்வாதிகள் பலர் இந்த விடயங்கள் எல்லாத்தையுமே மிகப்பெரிய விடயங்களாக மாற்றி ஜனாதிபதி அனுரவனுடைய அரசாங்கத்தை நேரடியாக கேள்வி கேட்க தொடங்கியிருக்கிறார். உதாரணமாக முன்னாள் ஜனாதிபதியினுடைய மகன் நாமல் ராஜபக்ச கூட இந்த ஆட்சியை நாங்கள் பொறுப்பேற்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம் என்று சொல்கிற அளவுக்கு இந்த விடயங்கள் எல்லாமே மிக பெரிதாக மாறி இருக்குது. என்னன்னு சொன்னா இந்த மத்திய வங்கி பிணைமுறி மோசடியின் கீழ் குற்றச்சாட்டப்பட்டிருக்கக்கூடிய அர்ஜுன் மகேந்திர கூட நாட்டுக்கு அழைத்து வரக்கூடிய முயற்சி இடம்பெற்றது. ஆனா சிங்கப்பூர் அரசாங்கம் அவரை நாங்கள் மீளவும் நாட்டுக்கு அனுப்ப மாட்டோம் என்று சொல்லி ஒரு காட்டமான பதில் அளித்திருக்குது. ஆக இதனுடைய பின்னணியிலையும் இந்த வழக்கு விசாரணைகள் கூட தோல்வியில முடிவடைந்தது. இப்படியான நெருக்கடிகளுக்கு மத்தியில் இந்த இருவரையுமே எப்படி ஜனாதிபதி அனுரனுடைய அரசாங்கம் கைது செய்ய போகுதுன்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். அதே போல அண்மையில ஒரு விடயம் பேசு பொருளாக இருந்தது. அதாவது இந்த லசந்த விக்ரமதுங்க படுகொலையோட சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய மூன்று குற்றவாளிகளை விடுதலை செய்ய போகிறதாக இலங்கையினுடைய சட்டம் அதிபர் திணைக்களம் அறிவுறுத்தியிருந்தது. இதன் பிரகாரம் பல போராட்டங்கள், பல எதிர்ப்பு கருத்துக்கள், அது மட்டுமல்லாம ஜனாதிபதிக்கும் சட்டமாதிபர் திணைக்களத்துக்கும் நேரடி சந்திப்புகள் இடம்பெற அளவுக்கு இந்த விடயம் மிக பெரிதாக மாறியிருந்தது. இதனுடைய பின்னணியில இப்ப சட்டமாதிபர் திணைக்களம் என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னா, இனிமேல் யாராவது சந்தேக நபர்களையோ யாராவது கைது செய்யப்பட்டவர்களையோ கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்படுகிறவர்களையோ விடுதலை செய்ய வேண்டும் என்று சொன்னா அதற்கான காரணத்தையும் நாங்கள் எழுத்து மூலமாக அறிவிக்கிறோம் என்று சொல்லி இலங்கையினுடைய சட்டமாதிபர் திணைக்களம் சொல்லியிருக்குது. இந்த நடைமுறை இன்றையிலிருந்தே நடைமுறைக்கு வருது. உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம் என்னன்னு சொன்னா, அந்த மூவரும் ஏன் விடுதலை செய்யப்படுகிறார்கள், இவர்கள் மேல கொலை குற்றச்சாட்டு இருக்குன்னு சொல்லித்தான் இந்த போராட்டங்கள் எல்லாமே கொண்டு வரப்பட்டது. உண்மையிலேயே அது சரியான வகைதான். என்னன்னு சொன்னா கொலை குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டிருக்குது, எப்படி அவர்கள் விடுதலை செய்யப்படுவார்கள் என்று சொல்லி பல சமூக அமைப்புகள் கேள்வி எழுப்பியிருந்தது. இதனுடைய அடிப்படையில் தான் இப்ப சட்டமாதிபர் திணைக்களம் என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னா, இனிமேல் நாங்கள் யாரையாவது விடுதலை செய்ய போறோம் என்றாலோ இல்ல கைது செய்யப்பட்டவர்கள் விடுதலை செய்யப்படணும் என்றாலோ இவர்கள் ஏன் விடுதலை செய்யப்படுகிறார்கள், இவருக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் எல்லாமே எப்படி இல்லாமல் செய்யப்பட்டது என்பது தொடர்பில் ஒரு பூரண விளக்கம் அளிக்கப்பட்டு அது கடிதம் மூலமாக சமர்ப்பிக்கப்படும் என்று சொல்லி இலங்கையினுடைய சட்டம் அதிபர் திணைக்களம் சொல்லியிருக்குது. உண்மையிலேயே வரவேற்க வேண்டிய விடயம் என்னன்னு சொன்னா மிகப்பெரிய ஒரு மாற்றம் நடைபெற்றிருக்குது. இனிவரும் காலங்களில் எந்த ஒரு கைதிகளுமோ அல்லது குற்றம் சாட்டப்பட்டவர்களுமோ ஒழுங்கான காரணம் இல்லாமல் அரசியல் செல்வாக்கை பயன்படுத்தி கொண்டு வெளியில வர முடியாது என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறதாக இந்த விடயங்கள் சார்ந்து மிக முக்கியமாக கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய இந்த புதிய சட்டம் அது எப்படியெல்லாம் பாதிப்பையா அல்லது நல்லதை ஏற்படுத்தும் என்பது சார்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.